அடையப்பா, நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் கட்டின அந்த பிரம்மாண்ட ஏரி இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? தெரிஞ்சா அசந்து போவீங்க. ராஜேந்திர சோழன் தஞ்சாவூரிலிருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி வறண்ட பகுதியில கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரா மாத்திட்டு குடிநீருக்காக சோழ கங்கம்னு ஒரு ஏரியை கட்டினாரு. அதுக்கு நீர்மயமான வெற்றித்தூண்னு திருவாலங்காடு செப்பேடுகளே சொல்லுது. சுமார் 14 முதல் 16 மைல் நீளத்துக்கு கரை, 4 மைல் அகலம்னு எவ்வளவு பெரிய ஏரியா இருந்திருக்கு பாருங்க. கொள்ளிடம், வெள்ளாறிலிருந்து தண்ணி கொண்டு வர கால்வாய்களும் வெட்டப்பட்டிருக்கு. ஆனா 1885லயே இந்த ஏரி காணாம போச்சுன்னு கெசட்டியர்ல இருக்கு. படையெடுப்புல அழிஞ்சதா கூட சொல்றாங்க. இப்போ அதுல பெரும் பகுதி புதர்களும் காடுகளும் நிறைஞ்சு கிடக்கு. மைல் கணக்கான பரப்புக்கு இந்த ஏரி ஒரு காலத்துல வளத்தை வாரி வழங்கி இருக்கணும். ஆனா இப்போ ஒற்றையடி பாதை கூட இல்லாத காடா இருக்கு. இப்போ Tamil Nadu அரசு இந்த ஏரிய மறுபடியும் புதுப்பிக்க போறதா அறிவிச்சிருக்கு. 700 ஏக்கர் பரப்பளவுக்கு ஏரியை பலப்படுத்த 1374 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும்னு சொல்றாங்க. நம்ம மன்னர்கள் விட்டுச் சென்ற இந்த அதிசயத்தை மீட்டெடுப்பது நல்லதா இல்லையா? உங்க கருத்தை சொல்லுங்க.